திருச்சியில் மலேசிய பொண்ணு. எப்போ பாரு முட்டையை ஒரே மாதிரி செய்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த ரெசிபி. வாங்க நீங்கள் முட்டை மஞ்சூரியன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முட்டை பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், இது கூடவே சிக்கன் 65 மசாலா, உங்கள் காரத்துக்கேற்ற சில்லி பவுடர், மல்லித்தூள், கரம் மசாலா, கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கடைசியாக இதில் கொஞ்சமாக லெமனும் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே முட்டையை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முட்டையை 8 துண்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் 2 இல்லை 4 துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ண முட்டைகளை மாவில் புரட்டி இதை சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி எல்லா முட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா முட்டையும் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம மஞ்சூரியனுக்கு ரெடி பண்ணலாம். இப்போது நம்ம முட்டையை பொரித்த அதே எண்ணெயில் சிறிய நறுக்குன வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் செவந்ததும் பூண்டை தட்டி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதில் chilli sauce, tomato sauce, soya sauce இது மூணையும் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ இதில் முட்டைகளை சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போது இதில் கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி இது கூடவே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவியாக வேணானாக்கா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.